الحمد لله الحمد لله رب العالمين والصلاه والسلام على خاتم النبيين وعلى اله الطيبين واصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم اجمعين اما بعد فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان الحميد بعد بسم الله الرحمن الرحيم لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فان الله به عليم صدق الله العظيم وقال النبينا صلى الله عليه وسلم اذا مات العبد انقطع عمله إن قطع عمله اذا مات العبد ان قطع عمله الا من ثلاث صدقه جاريه او علم ينتفع به او ولد صالح يدعو له او كما قال عليه الصلاه والسلام فغلهم فغلشيم ايه غيريواني الله حين اذا ريتكه او عند سانديوم سما ஈருலக சர்தார் கண்மணி நாயகம் அவர்களின் மீதும் அவர்களின் உம்மத்தாகிய நம் அனைவரின் மீதும் சமாதானமும் என்றென்றும் மலை போல் பொலியட்டுமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை சமர்ப்பணம் செய்கிறேன் அன்பு அல்லாஹின் நல்லடியார்களே கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு வகைகளும் நோக்கமும் வகைகளும் நோக்கமும் முதல்ல என்றால் என்ன என்றால் ஒருவர் தன் சொத்தில் இருந்து ஒன்றை இந்த தீர்நிசலாத்திற்காக மார்க்கத்திற்காக மக்களின் வாழ்வாதார வாழ்வாதாரத்திற்காக நான் தர்மம் செய்கிறேன் வக்ஃபு செய்கிறேன் என்று சொன்னால் அதற்கு வக்ஃப் என்று சொல்லப்படுகிறது சரி வக்ஃபினுடைய வகைகள் இரண்டு வகைப்படுகிறது கைரியு பொதுவான எல்லா நற்காரியங்களுக்கும் தர்மம் செய்வதற்கு பெயர் என்று சொல்லப்படுகிறது தன்னுடைய வாரிசுதார்களுக்காக வேண்டி செய்யப்படுகிற வக்ஃப் என்று சொல்லப்படுகிறது இரண்டு வக்ஃப் இந்த இரண்டு என்று சொல்லப்படுகிற பொதுவான கிதாபுகளில் எழுதப்படுகிறது ஏராளமான வகுப்புகளை எழுதியிருக்கிறார்கள் முன்னோர்கள் ஏராளமான வகுப்புகள் எழுதியிருக்கிறார்கள் சிலதை சொல்லுகிறேன் குரான்சுக்காக வேண்டி வக்கு செய்யப்பட்டிருக்கிறது வேண்டி வக்கு செய்யப்பட்டிருக்கிறது கல்வி பல்கலைக்கழகத்திற்காக வேண்டி வக்கு செய்யப்பட்டிருக்கிறது விதவை பெண்களுக்காக வேண்டி வக்கு செய்யப்பட்டிருக்கிறது ஏழைகளின் வாழ்வாதாரத்திற்காக வக்கு செய்யப்பட்டிருக்கிறது அநாதர்களின் வாழ்க்கைக்காக வேண்டி வக்கு செய்யப்பட்டிருக்கிறது யாத்திரிகர்களின் வாழ்க்கை மற்றும் உணவிற்காக வேண்டி வக்கு செய்யப்பட்டிருக்கிறது ஊனமற்றோரிக்காக வேண்டி வக்கு செய்யப்பட்டிருக்கிறது இப்படி இது மட்டும் தான் வக்பு என்று சொன்னால் இல்லை இதையும் தாண்டி இன்று வரை ஏராளமான புதிய புதிய வக்புகளை நாம் ஆராய்கிற போது நமக்கு தெரியப்படுகிறது அப்ப முன்னோர்கள் எதற்காக வேண்டி வக்பு செய்தார்கள் எந்த நோக்கத்திற்காக வேண்டி வக்பு செய்தார்கள் அவர்களின் நோக்கம் என்ன மூன்றாவது பார்க்க போனால் வக்ஃபினுடைய நோக்கம் செய்தெல்லாம் எதற்காக எந்த நோக்கத்திற்காக பெருமானாக செல்லும் அவர்கள் உமரில் ஒரு இடத்தில் வருகிறார்கள் நபிய நாயகமே ஹைபர் போர்க்களத்தில் எனக்கு ஒரு நிலம் கிடைத்திருக்கிறது அந்த நிலம் ஆக விலை உயர்ந்த நிலம் இந்த நிலத்தை நான் என்ன செய்ய வேண்டும் நபிய நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ அதை செய்து கொள்ளுகிறேன் என்று சொல்கிறார் பெருமானார் செல்லல்லாக விலகிய செல்லம் இந்த நிலத்தினுடைய அசலை நீங்கள் வைத்துக் கொண்டு இதனுடைய லாபங்களை ஏழை எளிய மக்களுக்கு தர்மம் செய்து விடுங்கள் வக்பு செய்து விடுங்கள் என்று பெருமான் செல்லல்லாக வலியுவ செல்லவர்கள் சொன்னார்கள் உமரது எல்லாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா மூன்று நிபந்தனைகள் சரித்திடுகிறார்கள் யுப இந்த இளம் இந்த நிலம் விற்கப்படக்கூடாது வலா யூகப அதை அன்பளிப்பாக வழங்கப்படவும் கூடாது வலா யூரச வாரி சுருமையாக்கப்படக்கூடாது இங்கதான் விளங்கணும் மூன்று ஷர்த்து என்பது எந்த நோக்கத்திற்காக எந்த நோக்கத்திற்காக இந்த மூன்று சருத்துகளும் இந்த நிலம் இந்த மார்க்கத்திற்காக இந்த இஸ்லாத்தின் வளர்ச்சிக்காக ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்திற்காக வேண்டிய தவிர வேற எந்த நோக்கமும் இல்லை இதுதான் அசலுடைய அசல் நோக்கம் நாம் மேலே சொன்ன அத்துணை வக்ஃபுகளும் முன்னோர்கள் செய்த இந்த நோக்கத்தின் பிரகாரம் தான் இருக்கிறது ஆனால் இந்த வக்ஃபு இந்த நோக்கத்தின் பிரகாரம் செயல்படுகிறதா என்று யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் அன்புக்கினியவர்களே இஸ்லாத்தி ஏழைகள் ஏழைகளாக இருக்கிறார்கள் வக்ஃபினுடைய சொத்தை எப்படி பயன்படுத்தப்படுகிறது நம் முன்னோர்கள் நம்மிடத்தில் எப்படி கொடுத்தார்கள் எந்த நோக்கத்திற்காக வேண்டி கொடுத்தார்களோ அந்த நோக்கம் தவறி மாறி போயிருக்கிறது சிலர் இந்த வக்பு சொத்துகளை தானே உபயோகிக்கிறார்கள் சிலர் இந்த வக்பு சொத்துகளை கிடப்பில் போட்டு வைத்திருக்கிறார்கள் சரி இப்படி இருந்தால் இந்த சமுதாயத்தில் எப்படி வளர்ச்சி ஏற்படும் இன்றும் கூட பல ஜும்மாக்களின் வாசனின் வாயில்களில் மஸ்ஜித் கட்டுவதற்காக வேண்டி வசூலிக்கப்படுகிறது மதரசா மாணவர்களின் உணவுக்காக வேண்டி வாழ்வாதாரத்திற்காக வேண்டி வசூலிக்கப்படுகிறது ஜும்மா வாசனை வசூல் செய்யப்படுகிறது சமுதாயத்திற்காக வேண்டி ஏதாவது ஸ்கூலோ காலேஜோ கட்டப்பட்டிருக்கிறாய் என்றால் இல்லை மருத்துவமனைகள் இருக்கிறதா இல்லை அப்ப இந்த வக்ஃபு சொத்து என்ன செயல்படுகிறது அதை நிர்வகிக்கக்கூடியவர்கள் எப்படி செயல்படுத்துகிறார்கள் என்பதை நாம் நிச்சயம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் ஒன்று நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள் சொத்தை முன்னோர்கள் தர்மம் செய்தார்களோ அந்த நோக்கத்தின் படி அந்த பொறுப்பில் உள்ளவர்கள் செயல்படுத்தாவிட்டால் நிச்சயம் அல்லாத விடத்தில் கேள்வி உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது கிடப்பில் போட்டிருக்கிறதுனால தான் யார் யாரோ வக்பை பற்றி பேசுகிற நிலைமை வந்துருச்சு சரி நான்காவது நிலைப்பாடு என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் இந்த அரசாங்கத்தால் திருத்தி அமைக்கப்பட்ட சட்டம் இதுவரை அமலில் இருக்கிறது இந்த சட்டத்தை திருத்த வேண்டும் இந்த சட்டத்தை திருத்த வேண்டும் என்கிற அவசியம் எதற்கு திருத்தல் என்றால் ஒன்று இரண்டை சொல்லுகலாம் ஆனால் இவர்கள் நூத்தி பதினைந்து திருத்தம் செய்கிறார்கள் இது திருத்தமா அல்ல புதிதாக அமைக்கப்பட்ட சட்டமா சில கயவர்களின் கண்களை உறுத்துகிறது என்னன்னு சொன்னா வக்பினுடைய சொத்து இரண்டாயிரத்தி ஒன்பதில் வெறும் இரண்டு லட்சம் ஏக்கர் நிலம் ஆனால் இன்றைய கணக்கு மதிப்பின்படி சொத்து எட்டு லட்சம் ஏக்கர் அளவில் இவர்களின் கண்களை உறுத்துகிறது இன்னும் ஒரு படி மேல் சொன்னால் இந்திய நிலப்பரப்பில் ராணுவம் ஒரு பங்கு வைத்திருக்கிறது மத்திய ரயில்வே ஒரு பங்கு வைத்திருக்கிறது அடுத்தபடியாய் முஸ்லிம்களின் வக்கு சொத்து நிலப்பரப்பில் இருக்கிறது இவர்களின் கண்களை பாசிச பயங்கரவாதிகள் இஸ்லாமியர்களை ஒழிக்க வேண்டும் அழிக்க வேண்டும் என்கிற தூர நோக்கி சிந்தனையோடு செயல்படுகிறார்கள் ஆனால் இந்த சமுதாயம் என்ன சிந்தனையோடு இருக்கிறது இந்த மார்க்கத்தை உருவாக்கி இந்த சமுதாயத்தை உயர்வுபடுத்துகிற எந்த தூர இருக்கிறது கடைசியாக ஆழமான இரண்டு கருத்துகளை சொல்லி முடித்துக் கொள்கிறேன் ஒன்று இந்த சமுதாயம் முன்னேற்றம் பெற வேண்டும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுவிற்கு அல்லாஹுவிற்கு நிறைவேற்றுகிற கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும் குறை வைப்பதால் இந்த கையின் பலம் குறைந்து விட்டது இந்த கையின் பலம் குறைந்து விட்டது இரண்டாவது ஒற்றுமை என்கிற கயிற்றை பற்றி புரியுங்கள் என்று பெருமான் சல்லா அல்லி செல்லம் சொன்னார்கள் இந்த ஒற்றுமை என்பது இந்த சமுதாயத்தில் அறவே இல்லை நீ பெரியவனா நான் பெரியவனா ஏன் ஜமாத்து ஜமாத்து பெருசா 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 எண்ணத்தோடு வாழ்பவர்கள் உருவாக்க வேண்டும் என்கிற திட்டம் நம்ம இடத்துல இருக்கிறதா இல்லை ஆக நாம் ஒன்றிணைந்து அல்லாஹுமிடத்தில் கையேந்திரோம் அல்லாவிற்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தோம் என்று சொன்னால் இது போன்ற பாசிசவாதிகளை அழித்துளிக்க முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை ஆக நாம் உயிர் போனாலும் இந்த மார்க்கத்தை ஒருபோதும் யாருக்கும் விட்டு விடாமல் பாதுகாத்தருள்வானாக ஆமி வாகரதவானில் அஹமதுல் இல்லாஹ் ரபில் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து வலைக்கம் அஸ்லாம் வரமத்துல்லா வரகல்லா மாஷா அல்லா சிறந்த முறையில் வக்ஃபினுடைய வகைகள் அதனுடைய நோக்கங்கள் இன்றைக்கு எப்படி வக்ஃபு சொத்துகள் சிதறி சிதறியிருக்கிறது சிதறி இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே எப்படி இந்த வக்ஃபுகளை எல்லாம் கையகப்படுத்திக் கொள்ளலாம் என்பதற்காக மிகப்பெரிய சதிவலையை பின்னப்பட்டு அதற்கு உள்ளே அகப்பட வைத்து இஸ்லாமியர்களுடைய முதுகெலும்பான வகுஃபு சொத்துக்களை அரசுடைமையாக்கிவிட்டால் இவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது பொருளாதாரத்திலே மிகச்சிறந்த வீழ்ச்சிக்கு சென்று விடுவார்கள் என்பதற்காக பலவிதமான நெருக்கடிகளை இஸ்லாமியர்களுக்கு வழமை போல் இப்பொழுதும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே வகுஃபை பற்றியும் அதனுடைய நோக்கங்கள் அதை பராமரிப்பது அந்த வக்பனுடைய எல்லா விதமான அந்த செயல்பாடுகளை எப்படியெல்லாம் முன்னேற்றத்திற்கு கொண்டு வருவது என்பதிலெல்லாம் எப்படி சிந்திக்க வேண்டும் என்ற பலவிதமான கருத்து ஆலோசனைகளை சென்று அமர்ந்திருக்கிறார் அலமதுல்லா இத்தோடு கருத்தரங்கம் நிறைவு பெறுகிறது நாமெல்லாம் எதிர்பார்த்திருக்கக்கூடிய அடுத்த அமர்வு இப்பொழுது ஆரம்பிப்பதற்கு வழிவிட்டு இந்த கருத்தரங்கத்தை நிறைவு செய்கிறேன் பாக்ரு தவானது இல்லாஹி ரபில் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத் அலகது இல்லா மிகவும் நேர்த்தியாக நேரங்களை கருத்தில் கொண்டு அவர்கள் தனக்குரிய பாணியிலேயே இந்த கருத்தரங்கத்தை முடித்து தந்திருக்கிறார்கள் அல்லாஹு தாலா ஹசரத் அவர்களை கபூல் செய்வானாக ஹசரத் அவர்களுடைய ஹித்மாத்துக்களை கபூல் செய்வானாக ஹசரத்திற்கு நீண்ட ஆயிலையும் நிறைவான ஆஃபியத்தையும் அல்லாஹு தாலா எக்காலமும் நல்குவானாக என்ற துவாவோடு ஜசாக் ஹைரன் கசீரன் என்கின்ற நன்றியையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் இன்ஷா அல்லா அடுத்து